பார்த்தீங்கன்னா MDR 927 Vellamadam Kulasegaram, sorry, Vellamadam Suchindram நெடுஞ்சாலையில் குலசேகரன்புதூர் பக்கத்தில் ஒரு ரயில்வே கேட் இருக்குது. அந்த ரயில்வே கேட்டு பக்கமாக நான் போனேன். இப்போ ஒரு நியூஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வழியாக நிறைய பேர் போவாங்கல்ல, அவங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் அந்த பதிவை போடுறேன். ஏன்னா இது முக்கியமான ரோடு, நீங்கள் இதில் ட்ராவல் பண்ணி டைம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். இப்போ பார்த்துக்கோங்க, இதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. நியூஸ் பார்த்துட்டீங்க தானே? அப்போது இந்த ரூட்டில் வந்து நாளைக்கு முடிஞ்ச அளவு ட்ராவல் பண்ணதை வேறு மாற்றுப்பாதையை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து திருப்பிட்டு போகிறோன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் தெரிய மாதிரி இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு லைவில் வர்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். பாய்.